ஹாய் உறவுகளே, எங்கள் ஊர் பொங்கல் விழாவை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காலையில் சனிக்கிழமை காலையிலேயே நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே ஆவாரம் பூலாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பறித்து எடுத்துக்கிட்டே போயிட்டோம். ஏன்னா அது கிடைக்காத மூலிகை இல்லை, அதனால் போ வழியிலே வந்து பாருங்கள் நாய்க்குட்டியெல்லாம் நிறையா இருந்து அதுங்களுக்கெல்லாம் பிஸ்கட்லாம் வாங்கி போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம் நாங்கள். குட்டிங்க நல்லா எங்கள் கூட விளையாட ஆரம்பிச்சுட்டு இங்கே பாருங்கள் கையில் வந்து சாப்பிடுது குட்டி, சின்ன சின்ன குட்டிங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம், ஆனால் எங்களால் கொண்டு போக முடியல காரில். அப்படியே ஹோட்டலுக்கு போயிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு லேட் ஆகிட்டு ரொம்ப. ஏன்னா பொங்கலுங்கெல்லாம் நிறைய டிராஃபிக்காக இருந்து நாங்கள் நினச்ச நேரத்தில் போய் சேர முடியல. அதனால் வழியிலே சாப்பிட்டுட்டு ஒருத்தருக்கு சாப்பாடு கேட்டார், அவருக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கட கட கடன்னு வந்தாச்சு. வந்து அப்படியே மூணு மணி ஆயிடுச்சு எங்கள் ஊருக்கு தஞ்சாவூர் வந்து சேர. இங்கே பாருங்கள் வடுவூர் ஏரி தான் இது. வடுவூர் பக்கத்துலேயே தான் வீடு. ஏரிக்கு வந்தாச்சு. ஏரி வந்தாச்சுனாலே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீடு எங்களுக்கு. ஏரியில் இறங்கி அப்படியே கொஞ்ச நேரம் ஏரியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். வீடை வந்து பார்த்தா ஒரே குப்பை, அதெல்லாம் நான் காட்டலை. அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு வந்து ரசம் உருளைக்கிழங்கு வறுத்து சாதம் வச்சு அப்புறம் நைட்டு சாப்பிட்டோம். காலையிலையும் ம மதியமும் ஹோட்டல்லேயும் சாப்பிட்டாச்சா. நைட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம். மறுநாள் காலையிலே அண்ணன் வீட்டில் தலை பொங்கலுக்கு வருஷம் வைக்க வந்தாங்க, அங்கே போயாச்சு. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு மதியம் ஆயிடுச்சு. அது அதுக்கு அடுத்த நாள் வந்து கோயிலில் வந்து அபிஷேகம் கொடுத்துருந்தோம் பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில்.
இங்கே பாருமா, யானை இங்கே பாருமா, அடிக்கலாம், பயில அடிக்கலாம்.
அது முடிச்சுட்டு அப்புறம் மதியம்லாம் வந்து மீனெல்லாம் வாங்க ஆரம்பித்தாச்சு. ஊருக்கு போனாலே மீன் இல்லாமலா, மீனை வாங்கி பொரித்து சாப்பிட்டோம். சூப்பராக இருக்கும் அது ஏரி மீன், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். மஞ்சத்தூள் உப்பு கிப்பெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு குழம்பு ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக மீன் தான். ரெண்டு கிலோ மீன் வாங்கி வறுத்து பொரித்து சாப்பிட்டோம். ஊருக்கு வந்தாலே இந்த மீனுக்காகவே ஊருக்கு வர மாதிரி வருவோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு இந்த உயிர் மீன். சென்னையில் வந்து எனக்கு இந்த மாதிரி உயிர் மீன் கிடைக்காத, இங்கே வந்தோடனே மீன் தான். ஆனால் ஊருக்கு போகிறதுக்குள்ளே அலுத்து போயிடும், அந்த அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிருவோம். அடுத்தது பொங்கல், மறுநாள் பொங்கலுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள் எல்லா பொருளும் கொண்டு வந்து ஒரே இடத்துல வச்சுட்டேன் நான். பொங்கல் வந்து மத்தியானம் தான் வைக்க சொல்லியிருக்காங்க, ஒரு பதினோரு மணி போல். காய்கறி எல்லாமே பழம் எல்லாம் எடுத்து கொண்டாந்து அரிசி பருப்பு எல்லாமே வச்சுட்டேன். அடுத்தது பொங்கல் கரெக்டாக பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கணும். அடுப்பில் தான் வைப்போம் நாங்கள், வாசலில். அது சூப்பராக இருக்கும். விறகு அடுப்பில் வச்சு எரிக்கணும், அதான் கொஞ்சம் கஷ்டம். எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் ஒன்று ஒன்றா. இப்போ அடுத்தது நம்ம பொங்கல் வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பிள்ளையாருக்கு இது வந்து பூ, தும்பப்பூ. பிள்ளையார் வந்து மஞ்சள்லேயே பிடிச்சி அருகம்புல் வச்சு தும்பப்பூ வைப்போம். அதுக்கு தான் இது. இது பாருங்கள் பானைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம். காலையில் இட்லியெல்லாம் சுட்டு சாப்பிட்டாச்சு. ஏன்னா மதியம் பதினோரு மணிக்கு தான் பொங்கல், அதனால் வந்து அவ்வளோ நேரம் பட்டினியாக இருக்க முடியாதுன்னு எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் விளக்குக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இப்போ தான். அடுத்தது பொங்கல் வைக்க போகிறேன். எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வந்து வாசலில் காலையிலே கோலம்லாம் போட்டு அதை நான் எடுக்கலை உங்களுக்கு. அந்த இடத்துல தான் இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். இந்த சிமெண்ட் தரையில் தான் வச்சு விறகு அடுப்பு வச்சு வைக்க போகிறோம் நாங்கள். பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் ரெடியாக பண்ணிக்கிட்டுருக்கோம்.
பித்தளை பானையில் தான் வைக்க போகிறோம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. விறகு அடுப்பு பற்ற வைக்கணும். அது ரெண்டு இரும்பு அடுப்பு வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் வச்சு அடுத்தது நான் இப்போ பொங்கல் வைக்க போகிறேன். எல்லாம் ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம இங்கே பாருங்க, பொங்கல் வைக்க ஆரம்பித்து கொதிச்சிருச்சு. பால் பொங்கறதுக்கு வெயிட்டிங். பால் பொங்கின பிறகு ஃபஸ்ட்டு பசும்பால் அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் வச்சு பொங்கி வந்த பிறகு தான் நாங்கள் அரிசி போடுவோம். அந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் எல்லாம் பழக்கம். அந்த மாதிரி பொங்குறதுக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்கும். எல்லாம் பொங்குனது பொங்கலோ பொங்கல் கூறிட்டு அப்படியே அரிசியெல்லாம் போட்டுருவோம். புகை தான் உட்கார முடியல விறகு அடுப்புக்கு அதுக்கும். அப்படியே ஒரு வழியாக எப்படியோ பண்ணிட்டோம். நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. புகை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அடுப்பு கட கடன்னு எரிய விட்டு அதை வேறு போட்டியில் வைப்பாங்க எல்லோரும், நானா நீயான்னு வச்சாச்சு கட கடன்னு. பாருங்கள், பொங்கிடுச்சு, பால் பொங்கிடுச்சு. இந்த நிகழ்வு தான் ரொம்ப முக்கியம். அடுத்தது சாமியெல்லாம் கும்பிட்டோம். எங்கள் பேரன் தான் நடுவில் நின்றுட்டு நான் தான் எல்லாமே செய்வேன்னாரு. சாமிக்கெல்லாம் இந்த பக்கம் மூணு இலை, வே அடுப்புக்கு ரெண்டு இலை போடுவோம். அஞ்சு இலை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அன்றைக்கி சாயந்தரம் பக்கத்தில் வந்து எங்கள் இன்னொரு பேரன் இருக்கான், அவன் எல்லாருமா சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம்.
தீரா அண்ணன் எங்க?
எல்லா வேலையெல்லாம் காலையிலேயே முடிஞ்சிடுச்சா, அதனால் சாயந்தரம் எல்லாம் ஒரு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க பசங்கள்லாம் சேர்ந்து.
அண்ணன் எங்க? அண்ணனை கூப்பிடு. அண்ணன்.
எல்லாம் விளையாட்டு பொம்மையெல்லாம் வச்சு அதுவும் ரொம்ப ஜாலியாக போச்சு. ஊருக்கு போனால் தானே எல்லாரையும் பார்க்குறோம். இது வந்து மறுநாள் மாட்டு பொங்கலுக்கு எங்கள் பேத்தி தான் மாடெல்லாம் வரைஞ்சிது. இங்கே பாருங்கள் மாடு வரைகிறது. அப்புறம் நான் ஒரு கோலம்லாம் போட்டேன். எல்லாம் கலரெல்லாம் போட்டுட்டு அன்றைக்கி மதியம்தான் செமையான விருந்து. அன்றைக்கி நாட்டுக்கோழி, அப்புறம் வந்து மீன், முட்டை, அப்புறம் வந்து வடை, பணியாரம், அப்புறம் தயிர் பொங்கல் இவ்வளவும் செஞ்சு நாங்கள் வந்து மூதாதையருக்காக கும்பிடுவோம். அதாவது நம்ம வீட்டில் இறந்து போனவங்களை நினச்சி ஒரு இடத்துல வச்சு கும்பிடுவோம். சாமிகிட்ட வைக்க மாட்டோம், பக்கத்தில் வச்சு கும்பிடுவோம். சாமிக்கு வந்து தனியாக நான்வெஜ் இல்லாமல் சமைச்சு அதுவும் படையல் போடுவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவோம். நீங்களாம் எப்படி கொண்டாடுவீங்கன்னு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சாமிக்கிட்ட வைக்காமல் பக்கத்துலேயே நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சு அப்படியே அந்த பாத்திரத்தோடு வச்சு சாம்பிராணி போட்டாச்சு. தேங்காயெல்லாம் உடச்சி இது பக்கத்தில் சாமிக்கு வந்து பணியாரம், வடை, தயிர் பொங்கல் வச்சு அப்படியே சாமி கும்பிட்ருவோம். இப்படி தான் நாங்கள் கும்பிடுவோம். மாடெல்லாம் வளர்க்குறவங்க மாட்டுக்காக தனியாக வாசலில் பொங்கல் வச்சு மாட்டுக்கு மாலையெல்லாம் கட்டி போட்டு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அவங்க மாட்டுக்கெல்லாம் ஊட்டி விட்டு மாட்டை குளிப்பாட்டி நிறையா செய்வாங்க. நமக்கு அந்த வேலையெல்லாம் கிடையாது. இதை அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் காலையிலேயே வந்து கிச்சடி தான் செஞ்சோம். மாவெல்லாம் காலி ஆகிட்டு கிச்சடி செஞ்சுட்டு அப்படியே அன்றைக்கி மதியமும் மறுபடியும் மீன் மீன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. திருப்பி அதுவும் சமைச்சு சாப்பிட்டோம். இப்படி ஒரே நான்வெஜ்ஜாக போயிட்டு இந்த வாரம் ஃபுல்லாக எங்களோட மாட்டு பொங்கல் பொங்கல் விழாலாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் எல்லோரும் சொல்லணும். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் சூப்பராக போச்சு எங்களோட பொங்கல். மூணு நாளும் போனதே தெரியலை.
இதே மெத்தடில் நீங்களாம் பொங்கல் வைப்பீங்களா, வேறு மாதிரி வைப்பீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் வைப்போம். காணும் பொங்கல் அன்றைக்கி கோயிலுக்கெல்லாம் போனாங்க எல்லோரும். நான் தான் உடம்பு முடியலன்னு போகலை, மற்றவங்களாம் போயிட்டு வந்தாங்க. இங்கே வேறு காலையில் கிச்சடி, மதியத்துக்கு மறுபடியும் மீன் வந்துருச்சு. இதையும் சமைச்சு சாப்பிட்டோம். இப்படி தான் இந்த பொங்கல் போச்சு. சூப்பராகவே போயிட்டு. நன்றி.